வணக்கம் தோழர்களே. கிட்டத்தட்ட நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணி ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய ப்ராஜெக்ட்ஸ், அடுத்தடுத்த வேலைகள், சர்வீஸ் அப்படின்றதுனால கண்டினியூஸாக வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. இன்றைக்கி ஒரே வீடியோவில் நம்ம ஒரு மூணு பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏசி அண்ட் டிசி ரெண்டுலேயுமே பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு பிளான்ட் ஏசியில் பண்ணியிருக்கோம், ஒரு பிளான்ட் டிசியில் பண்ணியிருக்கோம். எதுக்காக ஏசி செலக்ட் பண்ணணும், எதுக்காக டிசி போகணும் அப்படின்றத தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இது ஒன் இன்ச் டெலிவரி, கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் ஃபீட்டு, வெறும் த்ரீ ஹெச்பி தான் போட்டிருக்கோம். ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் ஒரு ஏரியாவில் தான் அதை இன்ஸ்டால் பண்ணோம். அவங்க லேண்டில் டவர் லைன் போகிறதுனால இபி கனெக்ஷன்ஸ்க்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ இவங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக ஒரு செவன் ஹண்ட்ரட் ஃபீட் ஒர்க் பண்ணணும். ஆனால் ஒன் இன்ச்சு தான் ஈல்டே இருக்குது அந்த போரில். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பிளான்ட் போடலாம்னா, வழக்கம் போல் பிஎல்டிசியை நம்ம பண்ண முடியாது. ஏன்னா பிஎல்டிசியில் உங்களுக்கு அதிகமான அடிக்கும் கம்மியான டெலிவரியாக வேலை செய்கிற மாடல்ஸை செலக்ட் பண்ண முடியாது. இப்படி பண்ணாலும் இந்த ஏசி மோட்டரோட எஃபிஷியன்சி அளவுக்கு அது இருக்காது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அது கிட்டத்தட்ட மினிமம் ஆர்பிஎம்மே four thousand R P M. Four thousand ஆர்பிஎம்ன்றப்போ நம்ம அதிகப்படியான இம்பல்லர்ஸ் போட்டு நம்ம கீழே இறக்கும் போது என்ன ஆகும்னா, மினிமம் ஒரு ஒன்றரை இன்ச் டெலிவரி அந்த ரேஞ்சில் தான் கொடுக்க முடியும். அது போக இந்த போர் ட்ரை ஆகுன்ற கண்டிஷன்ஸ்க்கு நம்ம பிஎல்டிசியை கொண்டு போய் ப்ரொமோட் பண்ண வேண்டான்ட்டு தான் நம்ம நார்மல் ஏசி மோட்டார்ஸ் தான் போட்டிருக்கோம். டெக்ஸ்மோவில் taro pump thirty five stage, அது ஒரு செவன் ஃபிஃப்டி ஃபீட் வரைக்கும் ஒர்க் ஆகும். ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபீட்டில் வந்து மோட்டர் நிப்பாட்டியிருக்கோம். மொத்தமாக பத்து panel polycrystalline three thirty five into ten numbers போட்டிருக்கோம். இங்கே நம்ம ஆசீர்வாத் காலமன் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு மொத்தமாக pipe and cables complete erections எல்லாமே சேர்த்து டூ டென்னு கலெக்ட் ஆச்சு. ஸோ இந்த பிளான்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் நெருங்கிருச்சு. அந்த டைமில் இன்ஸ்டால் பண்ணது தான். ஒரு செவன் ஃபீட் ஹைட்டில் நம்ம அதை பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பம்ப் இன்வெர்டர்ஸ் தான் அதில் செலக்ட் பண்ணி போட்டிருக்கோம். த்ரீ எயிட்டி வோல்ட் மோட்ரு. நிறைய பேர் நிறைய கம்பெனிஸ் வந்து two twenty volt motor, one ten volt motor, three phase leave இதெல்லாம் டிசைன் பண்ணி த்ரீ ஹெச்பிக்கு யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Taro pump thirty five stage three eighty normal three phase பம்பை இபியில் ரன் பண்ணும்போது என்ன வோல்டேஜ் கிடைக்குமோ அதே வோல்ட் மோட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி பம்ப் இன்வெர்டர் செலக்ட் பண்ணியிருக்கோம். நீங்களே பாருங்கள், இது ஆன் பண்ணும்போது கிளைமேட்டும் டல்லு தான், பெரிய அளவில் வெளிச்சம்லாம் இல்லை. ஆனால் ஒன் இன்ச் டெலிவரி ஆசிலேட்டட் இல்லாமல் கரெக்டாக கிடச்சிது. அவருக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர் அப்படின்றதுனால இப்போ வரைக்கும் பாசனம் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் மினிமம் கேரண்டி டெலிவரி. இது ஒரு ரொம்ப லோ, அதாவது மோடம் போட்டு வெயில் அடிக்க போகிற ஸ்டேஜில் இந்த டெலிவரி கிடச்சிது.
இது கண்டினியூஸாக டே முழுக்க அவருக்கு கிடைக்குது. ஸ்டார்டிங் நம்ம போர் போட்டு பம்பு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு three hours, three and half hours, அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணணும் அவர். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு போரில் ஈல்டு கொஞ்சம் டெவலப் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பம்ப் இன்வெர்ட்டரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது வின்சர்னு சொல்லி ஒரு மாடலில் நம்ம செலக்ட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த பம்ப் இன்வெர்ட்டரில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷன் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓவர்லோட் ப்ரொடெக்ஷன் ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓவர் டெம்பரேச்சர் ப்ரொடெக்ஷன் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அந்த மோட்டரை சேஃப்டி பண்ணுறதுக்கு என்னென்ன அட்வான் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்கோ அதெல்லாமே யூஸ் பண்ணி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. வின்சர்னு ஒரு டிரைவு, உடுமலைப்பேட்டையில் இருக்குது அவங்களோட கம்பெனி. ஓகே, ஸோ வழக்கம் போல் இதுக்கு நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி thirty five stage Taro pump தான். மவுத் வந்து பார்த்தீங்கன்னா பம்போடது ஒன்னே கால் இன்ச் வரும். அந்த ஒன்னே கால் இன்ச் மவுத்து வந்து நம்ம ஒன் இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.